இந்த மாதிரி ஒரு ஆசிரியன் அப்படி நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பானை செய்யற குயவன் ஒரு ஆட்டை கட்டி வச்சிருக்கான். இவர் கேட்கிறாரு, ஏன்பா இந்த ஆட்டை இங்க கட்டி வச்சிருக்கேன்னு கேட்கிறார். அதுக்கு அவன் சொல்றான், நாளைக்கு என் குலதெய்வ கோயில் திருவிழா வெட்டுறதுக்காக வச்சிருக்கிறோம். இவன் சொல்றான், தப்புப்பா, எல்லாம் வெட்டக்கூடாதுப்பா. அவன் சொல்றான், பார் ஓடிரு, பானை வேணும்னா வாங்கு, இல்லையா நீ பாட்டு போ. உடனே இவன் சொல்றான், எதுக்குப்பா வெட்டுறேன்னு நினைக்கிறேன்? பா, இதை வெட்டினாதான்ப்பா அவன் சந்தோஷப்படுவான், அவன் மனசு குளிர்ந்தா தானேப்பா மழை வரும். இவன் பண்ண ஒண்ணும் பண்ணலங்க, நேரா போனான். பானை செய்யறவன் நிறைய பானை அடுக்கட்டி வச்சிருந்தா பாருங்க, ஒன்னா எடுத்து புத்து புத்துன்னு அவன் முன்னாடி போட ஆரம்பிச்சான். இவன் பதறி எழுந்து வந்து சட்டையை பிடிச்சிட்டு, டேய் லூசா நீ என்னையா பண்ணிட்டு இருக்கேன்னா, சந்தோஷமா இல்ல, உன் மனசு குளிரலன்னு கேட்டான். இவன் சொன்னான், நான் செஞ்சது தூக்கி என் முன்னாடியே போட்டா எனக்கு எப்படிடா மனசு குளிரும்னா. இப்ப இவன் சொன்னான், நீ செய்த உயிரில்லாத ஒரு பொருளை உன் முன்னால் உடைத்தாலே உனக்கு இத்தனை கோபம் வருகிறதே, அவன் படைத்த உயிருள்ள ஒன்றை அவன் முன்னாலேயே போட்டு அறுக்கிறாயே, மனசு இதுவாகுமா?